AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த august மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு august 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த august மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சனி பகவான், 5ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல குரு செவ்வாய், 9ஆம் இடத்துல சூரியன் புதன், 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா august 1ஆம் தேதி முதல் 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். august 17ஆம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். august 26ஆம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே august 26ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த august மாதத்தில் எப்படி இருக்கும்? விருச்சக ராசிக்காரர்களுக்கு august 26ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி குருவை நோக்கி பயணிப்பது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த august 26ஆம் தேதிக்குள்ள மிக ஒரு யோகமான ஒரு பலன்களை விருச்சக ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வராத பணமெல்லாம் வந்து சேரும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த august மாதத்தில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி கௌரவக்காரகன் குருவோட சேர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதே போல் இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக அமையும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். இந்த august மாதம் 26ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறது, மேலும் குரு உங்கள் ராசியை பார்க்கறதெல்லாம் மிக சிறப்புங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியும் பாருங்க குருவோட சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ அந்த குரு பகவானுடைய முழு பலனும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு august 26ஆம் தேதிக்குள்ள திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு தடை விலகி நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு தெளிவு இருக்கும். மனதளவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவாக இருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள். இந்த மாதம், இந்த august மாதம் முழுவதும் பாருங்கள் ஒரு மிகச்சிறந்த நற்பலன்களை விருச்சக ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். பாருங்கள், விருச்சக ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள் பாருங்கள் இந்த மாதம் நடக்கும். இந்த மாதம் அதிர்ஷ்டம் தேடி வருங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியும் குரு பகவானும் சேர்ந்து 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதே போல் பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். தொழில் மூலம் மிகச்சிறந்த ஒரு ஆதாயத்தை இந்த மாதம் பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள்.
அப்போ சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதம் அளவு கடந்த செல்வத்தை பார்க்க முடியும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். இந்த மாதம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கம், நல்ல ஒரு ஈடுபாடு, உத்தியோகத்தின் மூலம் ஆதாயம், இதெல்லாம் இந்த மாதம் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். மேலும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். பாருங்க, 2025 மே மாதம் வரையும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். வாழ்க்கையில் பாருங்க, குரு பகவான் ராசியை பார்க்கும்போது உங்களுடைய தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் புனிதம் பெறும், அந்த இடம் உயிர் பெறும், அந்த இடத்தில் உள்ள குறைகள் அத்தனையும் நிவர்த்தி பெறும். அப்போ குரு பகவானின் பார்வைக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டுங்க. குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களுக்கும் தீர்வு கொடுப்பார். அப்போ இந்த காலம் பாருங்க, சிறப்பான காலம். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி அங்கே இருக்கிறதுனால, குருவோட சேர்ந்துருக்கிறதுனால அந்த குரு பகவானுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம். வாழ்க்கையில் ஒரு என்ன சொல்ல போனால் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் அந்த மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த august மாதம் விளங்கும். அதே போல் பாருங்க, சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக சூரியன் கோணமேறி 9ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறார். அதுவும் ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். தகப்பனார் சொத்துக்கள் மூலம் ஆதாயத்தை கொடுக்கும். அதே சூரியன் 10ஆம் இடத்துக்கு போகிறார் இந்த மாதம். அதாவது august 17 தேதிக்கு பிறகு 10ஆம் அதிபதி சூரியன் 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். 4ஆம் அதிபதி சனி பகவான் பார்வையில் பாருங்க அமர இருக்கிறார். அப்போ 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறது பாருங்க, ஒரு சிலருக்கு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். புது வண்டி வாகனம் வாங்க முடியும். பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுக்கும். புதுசாக ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். கட்டி முடிக்கப்படாத வீட்டெல்லாம் கட்டி முடிக்கலாங்க. ஏன் அப்படின்னா 12 கூடிய சுக்கிரனும் அங்கே இருக்கிறார். அப்போ சொத்து வகையில் ஆதாயம் உண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல் ஒரு சிலருக்கு பாருங்க, அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். august 17 தேதிக்கு பிறகு அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்கள் பாருங்க ஒரு சீக்கிரமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா august 17 தேதிக்கு பிறகு 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது நல்ல ஒரு சிறப்புங்க. சூரியன் 10ஆம் இடத்துக்கு வந்தாலே மனசில் ஒரு புது தைரியம் வந்துருங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதாவது முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும் சூரியன் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது இந்த மாதம்.
அதே போல் சுக்கிரனும் பாருங்க 10ஆம் இடத்துல தான் இருக்கிறார். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் வந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதி. 12ஆம் அதிபதியை சனி பார்க்கிறார். தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த august மாதம் ஒரு 26ஆம் தேதி வரையும் பாருங்க, ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அதுதான், மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இந்த மாதம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இந்த august 26 தேதிக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் முடியாத சில காரியங்களை நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம், இந்த august மாதம் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு மாதமாக இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா அவ்வளவு அதிர்ஷ்டங்களை இந்த மாதம் விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அதே போல சனி பகவான் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுகிறது. சனி பகவான் உங்க ராசியை பார்த்தாலும் குரு பகவானும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால குரு பகவான் வந்து பார்ப்பதனால உங்களுக்கு மிகப்பெரிய சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்கள், அதாவது என்ன சொல்ல போனால் சூரியனை கண்ட பனி போல விலகுமா. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்குங்க. சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு விடை தெரியும். அந்த கஷ்டம் ஒரு லாபமாக முடியும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 4ஆம் இடத்துல இருப்பதை இந்த குரு ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும் இந்த august மாதம். அடுத்தது விருச்சக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த august 1, 2, august 28, 29 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் august 8, 9, august 13, 14, august 18, 19, august 24, 25, 26, 27 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை இந்த வழியும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.